காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில கருட புராணம் பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மகாவிஷ்ணுவிடம் கருடன் கேள்விகள் கேட்க மகாவிஷ்ணு பதில் சொல்லுவதாக அமைந்த 19,000 ஸ்லோகங்கள் கொண்ட ஒன்றுதான் கருட புராணம். அது இறப்புக்கு பிறகான வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நமக்கு சொல்லுகிறது. அதன் மூலமாக மனித பிறப்பெடுத்து விட்ட நிலையில இந்த பூமியிலே நாம் எப்படி வாழ்ந்தால் நமக்கு நல்லது என்பதையும் அது எடுத்து சொல்லுகிறது. நம்முடைய உடம்பிலே உயிர் என்று ஒன்று இருக்கிறது. அது இருக்க போய் தான் நாம் இயங்குகிறோம். ஆனால் அந்த உயிர் எங்கு இருக்கிறது, எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. பலர் பலவிதமாக இந்த விஷயத்திலே வியாக்கியானம் சொல்லியிருக்கிறார்கள். உயிர் என்பது எங்கே இருக்கிறது? தலையிலா, மூக்கிலா, நெஞ்சை தொட்டு சொல்லுகிறோமே இந்த நெஞ்சிலா, அல்லது சாப்பிடுகிற உணவு உள்ள அந்த குடல் பாகத்திலா, நம்மை தாங்கி நிற்கின்ற கால்களிலா, இப்படி பல கேள்வியில ஒட்டுமொத்த உடம்புக்குள்ளேயும் அது இருக்கிறதா, அல்லது சுவாசிக்கிற அந்த சுவாசம் இருக்கிறது அதுதான் உயிரா? ஏன்னா இறப்பு என்பது சுவாசமற்று போவது அப்படிங்கிறது தான். மற்றதெல்லாம் அப்படியே இருக்கு உடம்புல. அதனால சுவாசம் தான் அப்படின்ட்டு பல கேள்விகள் நமக்குள்ள உயிர் பற்றி சிந்திக்கும் பொழுது பல சிந்தனைகள், கேள்விகள். இப்படி நமக்குள்ள உயிர் தொடர்பாக இருக்கிற பல கேள்விகளுக்கும் மரணத்திற்கு பிறகு என்ன ஆகிறோம் என்பதற்கும் விடை சொல்லுவதுதான் கருட புராணம். அதன்படி அதை பற்றி நாம் பார்த்தோம். அதில் எந்தெந்த பாவங்களுக்கு என்னென்ன தண்டனை அப்படின்னு ஒரு பட்டியல் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் இது பொய் சொல்லக்கூடாது. பொய்யில் பல பொய், மன்னிக்கப்படுகிற பொய்கள் அப்படின்னு இருக்கு, மன்னிக்கப்படாத பொய்கள் அப்படின்னு இருக்கு. சில பொய்கள் பலருடைய வாழ்க்கையே இருளச் செய்திருக்கிறது. ஒரு குற்றமும் செய்யாமல் கோர்ட்டில் தண்டனைக்கு ஆளாகி நிற்பவருக்கு எதிராக பொய் சாட்சி சொல்லி அவர்தான் அந்த குற்றம் செய்தார்னு சொல்லி அவருக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நாம் சொன்ன அந்த பொய் ஒரு உயிர் பிரிவதற்கு காரணமாக இருக்கிறது. இப்படி பொய்யில் பல ரகங்கள் இருக்கின்றன, பல விதங்கள் இருக்கின்றன. அல்ப காரணங்களுக்கு பொய் சொல்றோம்.
சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பொய் சொல்கிறோம். அதுவும் இந்த செல்போன் வந்து விட்ட பிறகு நாம் சொல்கின்ற பொய்களுக்கு ஒரு அளவே கிடையாது. ஒரு முறை பஸ் பயணத்தில் என்னோட சருகிலே அமர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிற ஒருவர் பேசும்பொழுது, அவரோடு எதிரில் பேசி கொண்டிருப்பவர் இப்பொழுது நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு கேட்கும் பொழுது, அவர் நான் இப்பொழுது சினிமா தேட்டருக்குள்ளே இருக்கேன், இப்போ என்னால் வர முடியாது என்று சொல்லுகிறார். அவர் என் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு சிரிப்பு வந்தது. இப்படி நாம் சர்வசாதாரணமாக பொய் சொல்லுகிற ஒரு வழக்கம் நமக்கு இருக்கு. இப்படி பொய் சொன்னால் அவீசி நரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரகம் இருக்கிறது. இந்த நரகத்துக்குள்ளே துர்நாற்றம் வீசுகிற சாக்கடை, கெட்ட நீர் இருக்குமா. இந்த நரகத்துல நம்முடைய அந்த பிண்ட உடம்பு இருக்குல்ல, அந்த உடம்பு போய் சேர்ந்து விடுகிறது. அப்படி போய் சேர்ந்து விட்ட நிலையில அந்த நாற்றத்துக்கு நடுவிலே கிடந்து நாம் சுவாசம் விட முடியாமல் தவிக்கிறோம், துடிக்கிறோம். அதே போல அப்பாவி சொத்து இவைகளை அபகரிக்கிறோம் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்களேன். பலரை ஏமாற்றி நாம் திருடுறோம், பொய் சொல்றோம், பொய் சொல்லி திருடி ஏமாத்திக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி குற்றங்களுக்கு சாரமேய தனம் அப்படின்னு சொல்லி ஒரு நரகம். அந்த நரகத்துல பல மிருகங்கள், சிங்கம், புலி, நாய், கரடி இவைகளெல்லாம் இருக்கும். இவைகள் நடுவில் நாம் சிக்கிக் கொள்ளுவோம். இவைகள் நம்மளை புடுங்கி கொதறும், உயிர் மட்டும் போகாது. அந்த நரகத்திற்கு சாரமேயாதனம் அப்படின்னு அதுக்கு பேரு. அடுத்து பெண்களை துன்புறுத்துவது, குறிப்பாக மனைவியை துன்புறுத்துகின்றவன். கட்டின மனைவி நமக்குள்ள சரிபாதி, அவளை சந்தேகப்பட்டு துன்புறுத்துகின்றவன், அவளை கண்ணீருக்கு ஆளாக்குகின்றவன் இருக்கானே, அவனுக்கு லாலாபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு நரகம். அந்த நரகத்திலே உடம்பிலே தீயினாலே சூடு வைப்பார்களாம். அதற்கு பிறகு மிருகங்களை வதை செய்கிறோம், குறிப்பாக பசுவதை. அதற்கு விசசனம் அப்படின்னு ஒரு நரகம். அந்த நரகத்திலே சவுக்காலை அடித்தே நம்மை துன்புறுத்துவார்கள். இது போக இந்த பிராணி வதைக்கு பிராணி ரோதம் அப்படிங்கிற ஒரு நரகம். அந்த நரகத்துல அம்புகளால் நம்மை குத்துவார்களாம். குத்தி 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 எடுப்பார்களாம். ஐயோ ஐயோ என்று நாம் கத்த கத்த குத்துவார்களாம். இவைகள் அவ்வளவும் நம்முடைய பிண்ட சரீரத்திற்கு ஏற்படுகிறது.
அடுத்தது கஞ்சன். கஞ்சத்தனமாக பிறருக்கு தான தர்மம் செய்யாமல் சேமித்து வைக்கிற, பிறர் பணத்தை அபகரித்து வைத்துக் கொள்ளுகிற சுயநலமிகள் என்று கூட சொல்லலாம். கஞ்சன், சுயநலவாதி எல்லாம் சொல்லலாம். அவர்கள் அந்த வைதரணி ஆறு இருக்கிறது, அந்த ஆற்றிலே விழுந்து கரை சேர முடியாமல் ஒரு பக்கம் முதலைகள் துரத்த, இன்னொரு பக்கம் சுறா மீன்கள் துரத்த தத்தளிப்பார்களாம் அவைகளுக்கு நடுவிலே. அடுத்து செல்வமே பிரதானம், பணமே பிரதானம் அப்படின்னு சொல்லி வாழுகின்றவர்களுக்கு சான்மலி அப்படிங்கிற நரகம். இந்த சான்மலி நரகத்துக்குள்ளே நுழைந்து விட்டாலே உடம்பு மொத்தமும் புண்ணாகி அழுக தொடங்கிவிடும். எவ்வளவு மருந்து சாப்பிட்டாலும் குணமாகாது. ரத்தம் அப்படியே ஒழுகி கொண்டே இருக்கும், எரிந்தபடி இருக்கும், உடம்பு தக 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 என்று எரிந்தபடியே இருக்கும். அந்த நரகத்துக்குள்ளே இந்த துன்பத்தோடு புலம்பியபடி ஆயிரக்கணக்கான பேர் இருப்பார்கள். அந்த புலம்பலோடு புலம்பலாக இந்த பாவம் செய்தவன் அங்கே போய் சேர்ந்தவனும் செய்யணும். அடுத்தது தெய்வ நிந்தனை. இவர்கள் பூதங்களிடம் சிக்குவார்கள். பலவிதமான பூதங்கள் இருக்கின்றன. பிரேதங்கள், பிசாசுகள், பைசாசங்கள், பிரம்ம ராட்சசர்கள் இருக்கிறார்கள். இவர்களிடம் சிக்கி அவைகள் பாடாக படுத்தி எடுக்கும். உணவிலே கலப்படம், சாப்பாட்டில் கலப்படம் பண்ணி அதன் மூலமாக குற்றம் செய்கிறார்கள் இல்லையா, அவர்களுக்கு கும்பி பாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நரகம். எண்ணெய் கொப்பரையில் போட்டு வாட்டுவது அப்படிங்கிறது. இப்படி இன்னென்ன பாவங்களுக்கு இன்னென்ன நரகம், இன்னெந்த நரகத்திலே இந்தந்த விதத்திலே தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம் வாழ்க்கையிலே நாம் இந்த மாதிரியான தவறுகளை செய்துவிடக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை செய்கிறது கருட புராணம். இதைத்தான் சாவு வீட்டிலே படித்து நமக்குள்ளே ஒரு எச்சரிக்கையை உண்டாக்குவது மட்டுமல்ல, இறந்துவிட்ட ஆத்மா அதற்கு ஒழுங்காக பிண்ட சரீரம் அமைந்து அது அமைதியாக கரை சேர வேண்டும் என்பதற்காக தான தர்மங்கள் செய்து துக்கத்தை அனுஷ்டித்து நாம் திருமணத்தை விட மற்ற விசேஷங்களை விட மரணத்தை நாம் பெரிய அளவில் சிந்தித்து அதை ஏதோ செத்தாச்சு தூக்கி தூர போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கறது அப்படிங்கிற அலட்சிய மனோபாவம் இல்லாமல் நாம் அந்த விஷயத்தை எப்படி அணுக வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுவதாக இது இருக்கிறது. இதை இந்த புஸ்தகத்தை படி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லுவதன் மூலம் இது நமக்குள்ளே ஒரு பயபக்தியை உருவாக்கும் அப்படிங்கிறார். சரி, பாவங்கள் செய்தால் இப்படி, புண்ணியம் செய்தால் நல்லது செய்கின்றவர்களுடைய ஆத்மா அது என்ன ஆகிறது? ஒரு பாவமும் செய்யாமல் இந்த மண்ணிலே வாழ்கின்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? எவ்வளவோ புண்ணியம் செய்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுடைய வாழ்க்கை என்ன ஆகிறது? அதற்கும் பெரியவர் அவர்கள் விடை சொல்லுகிறார். அது என்ன? நாளை வரை காத்திரு.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.